ஒரு வாரமாக இந்தியா முழுக்க பேசப்படும் பொருளாக இருக்கிறது திருப்பதி லட்டு மேட்ரு. திருப்பதி லட்டு மேட்ரில் வந்து அவங்க வந்து முழுக்க முழுக்க மாட்டு கொழுப்பு கலந்துருக்கிறாங்க, அது இல்லாமல் ஆட்டு கொழுப்பு கலந்துருக்குது, இது இல்லாமல் மீன் எண்ணெய் வந்து அதில் கலந்துருக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக செய்திகள் வெளிவந்துச்சு. அதை ஒட்டி அதில் மட்டுமா கலப்படம் இருக்குது, பழனி பஞ்சாமிரத்துலையும் கலப்படம் இருக்குது அப்படின்னு ஒரு அவதூறு பரப்பியதாக மோகன்ஜி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அப்புறம் அவர் பிணையில நீதிமன்ற பிணையில விடுவிக்கப்பட்டிருக்காரு. இப்படி ஒரு வார காலமாக இந்த விஷயம் பேசப்படும் பொருளாக இருக்கிறதுக்கு உண்மையான காரணம் தான் என்ன? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். திருப்பதி லட்டுல இந்த மாதிரி மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, அந்த நெய்யில வந்து இதனுடைய மூலக்கூறுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து அதை எடுத்து வெளியிட்டு இதை வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபடு பொருளாக மாற்றிட்டாங்க. அதுவும் குறிப்பாக ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சி காலத்துல தான் இந்த மாதிரி அதிகப்படியான கலப்படங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கையை சந்திரபாபு நாயுடு வந்து வெளியிட்டார். அவர் வெளியிட்டதுல இருந்து இந்தியா முழுக்க இது பேசுபடு பொருளாக மாறுது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் திருப்பதி கோவிலில் போய் லட்டு வாங்கிட்டு வந்து திங்கிறதுக்கு நிறைய நிறைய மக்கள் விருப்பப்படுவாங்க. ஏன்னா திருப்பதி லட்டுங்கிறது ஸ்பெஷலான லட்டு. சாதாரண இப்போ பிஜி நாயுடுலையோ இல்லை இங்கே இருக்கிற அஸ்வின்ஸ் இந்த மாதிரி இனிப்பகங்கள் இந்த மாதிரி கடைகளில் கொடுக்குற லட்டை விட திருப்பதி லட்டு பேஷா இருக்கும், நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த லட்டுக்காகவே எனக்கெல்லாம் தெரிஞ்சு எங்க சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் இங்க இருந்து திருப்பதிக்கு போறாங்க. எதுக்கு திருப்பதிக்கு போறீங்க? எதுவும் நீங்க வேண்டிக்கிட்டீங்களா? இல்ல பெருமாள்கிட்ட நேர்த்தி கடன் எதுவும் இருக்கா? இல்ல அங்க இருக்கிறது வந்து பெருமாள் சிலை இல்ல அது முருகன் சிலை அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு, அந்த மாதிரி எதுவும் நீங்க வந்து போய் பார்க்க போறீங்களா? முருகன்கிற அடிப்படையில போய் பார்க்க போறீங்களா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டதுக்கு, இல்ல இல்ல நாங்க லட்டுக்காக தான் போறோம், கோவில் மீது பக்தியோ அதெல்லாம் இல்ல, நாங்க லட்டு, அந்த லட்டு நல்லா இருக்கும் அதுக்காக நாங்க போறோம் அப்படின்னு என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் சொன்னது உண்டு. அதுலயும் குறிப்பா மேலே போய் நீங்க வண்டியில போய் வாங்கிக்கலாம்ல, அங்க போய் டோக்கன் கொடுத்து காசு கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல கீழே இருந்து நடந்து போனா ஒரு லட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், அதுக்காகவே நிறைய பேர் கீழே அடிவாரத்துல இருந்து மலைக்கு நடந்து போயிருக்கிறாங்க. இது எல்லாமே அந்த லட்டை மையமா வைத்து தான். அப்ப அந்த லட்டுல கலப்படம் இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வெளியானதுல இங்க இருக்கிற நிறைய இந்துக்கள், சோகால்டு இந்துக்கள், அவங்களுடைய மனது புண்பட்டுருச்சு அப்படின்னு நிறைய பேர், பவன் கல்யாண் போன்றவர்கள், அதாவது பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனாலே என்னவோ பவன் கல்யாண்லாம் படிக்கட்டுக்கு பூஜை பண்றாரு, பெருமாளுக்கு தீட்டுப்பட்டுருச்சுங்கிறாங்க. சாப்பிட்ட நமக்கு தீட்டுப்படலையாம், ஆனா அவங்களுக்கு தீட்டுப்பட்டுருச்சு, பெருமாளுக்கு தீட்டுப்பட்டுருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து அந்த கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. உண்மையிலுமே அவர்களுடைய கருத்தை, அவர்களுடைய நம்பிக்கையை நம்ம வாழ்த்துறோம், பாராட்டுறோம். அது அவர்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில நம்ம தலையிட முடியாது. ஏன்னா பெருமாள் கோவில்ல, அந்த கோவில்ல கொடுக்கிற பிரசாதத்துல இந்த மாதிரி கலப்படங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது எப்படி உகந்ததா இருக்கும், அது நமக்கு கேடு அப்படின்னு பேசி இருந்திருக்கணும். ஆனா அது வந்து கடவுளுடைய புனிதத்தன்மை வந்து கெட்டு போயிருச்சு அப்படின்னு பூஜை எல்லாம் பண்றாங்க. அது அவர்களுடைய மரபு, அவர்களுடைய நம்பிக்கை, அதுல நம்ம தலையிட விரும்பல. அப்படி இருக்கும் பொழுது தேவஸ்தானத்துல நேத்து ஒரு அறிவிப்பு வருது, மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் இங்கே உள்ளே வந்தால் அவர்களுக்கு சில கட்டுப்பாடு. என்ன கட்டுப்பாடு? நான் முழுமையாக இந்த கடவுளை நம்புகிறேன் அப்படின்னு எழுதி கொடுத்து கையொப்பம் விட்டுட்டு போகணும் அப்படின்னு ஒரு விதியை நேற்று தேவஸ்தானம், திருப்பதி தேவஸ்தானம் அறிவிச்சிருக்கு. லட்டுல மாட்டு கொழுப்பு நெய்யை கலந்தவன் இருக்கான்ல, அவனை பிடிச்சி சிறைப்படுத்தலை. அவனை ஏன்டா இவ்வளவு இந்துக்கள் நாட்டில் வாழ்றோம், கிட்டத்தட்ட 130 கோடி மக்கள்ல 100 கோடி இந்துக்கள் இருக்கிறோம், எங்களுடைய மனது புண்படும் அளவு போல எங்களுடைய கடவுள் நம்பிக்கையில நீ கை வச்சிருக்கிற அப்படின்னு அவங்க மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதெல்லாம் எடுக்கல. ஆனா வெளியில இருந்து வரக்கூடிய மாற்று மதத்தினர் இப்படி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற இது ஒப்பந்தம் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அங்கே போயிட்டாங்க, அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கோ இல்லை அப்படிங்கிறது நீங்க எப்படி ஆய்வு செய்வீங்க? எப்படி இந்த மனோவியல் தத்துவ டாக்டர்லாம் உட்கார வச்சு ஒரு மிஸ்ஸில் உட்கார வச்சு உண்மை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா டெஸ்ட் பண்ணுவாங்களே, அப்படி டெஸ்ட் பண்ணி நீங்க உள்ள அனுப்புவீங்களா? இதுல என்ன இருக்கு? எந்த மதத்தினரும் வரலாம், எந்த மதத்தினரும் வந்து வழிபடலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து ஓப்பன்ல வைக்கணும். அதை விட்டுட்டு இப்படி பண்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த லட்டு மேட்டர்ல யார் யாரெல்லாம் கொதிக்கிறா அப்படின்னு பார்த்தா, ஒரு அம்மா ஒருத்தவங்க, அவங்க வெளிப்படையாவே சென்னையை சார்ந்தவங்கன்னு நினைக்கிறேன், அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் லட்டெல்லாம் பொதுவாகவே திங்கிறது இல்லை, இப்பெல்லாம் அந்த மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, நெய்யில் கலந்துருக்கு, அந்த மீன் எண்ணெய்லாம் கலந்துருக்குங்கிறாங்க, நான் பொதுவாகவே லட்டு திங்கிறது இல்லை. ஏன் லட்டு திங்கிறது இல்லைன்னா அது பல பேர் கைப்பட்டு வருது. அந்த லட்டை உற்பத்தி பண்றதுக்கு எவ்வளவு பேரோட கைப்பட வேண்டியது இருக்கு, அதை வந்து எடுத்து கொடுக்குறவ யாருன்னு தெரியல, எப்படி எடுத்து கொடுப்பாங்கன்னு தெரியாது, யார் யாரெல்லாம் அதை செஞ்சிருப்பாங்கன்னு தெரியாது, அதனால நான் பொதுவாகவே திருப்பதி லட்டு நான் சாப்பிட்றது இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க. உண்மையிலுமே அது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். எப்படி பாராட்டுக்குரிய விஷயம்னா, அவங்க பாருங்க சோலோவா இருந்திருக்கிறாங்க இவ்வளவு நாள். அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஒரு 60 வயசாவது இருக்கலாம். 60 வயது வரை அவங்க தனிமையிலேயே இருந்திருக்கிறாங்க. அதாவது சோலோவா அவங்களுக்கான எல்லாத்தையுமே, அவங்களுக்கான சோறு வந்து எப்படின்னா கடையில் போயெல்லாம் அரிசி வாங்க மாட்டாங்க. அவங்க வீட்டிலேயே நெல் போட்டு ஒரு பின்னாடி வந்து ஒரு வயலை வச்சு அந்த வயலில் அவங்களே அறுவடை செஞ்சு அவங்களே நாற்று நட்டு அவங்களே அந்த நெல்லை எடுத்து அவங்களே அரைச்சி அதை அரிசியாக்கி அதுக்கப்புறமேட்டு நெல் தனியாக உமி தனியாக எல்லாத்தையும் பிரிச்சுட்டு அந்த அரிசியை எடுத்து போட்டு பொங்கி அதில் தான் சாப்பிட்றாங்க. காய்கறி அப்படின்னா கடையில் போய் தக்காளி கேரட்டு பீட்ரூட் இதெல்லாம் வாங்குறது இல்லை, வீட்டிலேயே பின்னாடி தோட்டத்தை போட்டு தற்சார்பு பொருளாதாரத்தில் வாழ்ந்துக்கிறாங்க. யாருடைய மூச்சு காத்து கூட அவங்க மேலே பட்டது கிடையாது. ஏன்னா உள்ள ஃபுல்லாக வந்து செக்யூரிட்டி அந்த மாதிரி இருந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்களுடைய மனநிலை அது, அதில் நம்ம தலையிடவும் முடியாது, அது குறுக்கிடவும் முடியாது, அப்படி இருக்கலாம். ஆனா அதை கிண்டல் செய்து parithabangal சேனல்ல ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறாங்க. இது எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். உண்மையிலுமே அது பல இந்துக்களுடைய மனது புண்படும்ல. நீங்க லட்டுங்கிறது அந்த கோயிலில் கொடுக்குற பிரசாதம், பெருமாள் கோவில், அந்த திருப்பதி கோயில், அங்க போற மக்கள், அது அவர்களுடைய நம்பிக்கை. இது ரெண்டத்தையும் தாண்டி அதை கேலி கிண்டல் பண்றதை நம்ம எப்படி அனுமதிக்க முடியும்? எப்படி அது யார் செஞ்சாலும் சரி, parithabangal சேனல்ல இப்ப நீங்களாம் லட்டு சாப்பிட்டதே இல்லையா, இல்ல நீங்களாம் எங்கேயும் வெளியே போனது இல்லையா, இப்ப உங்களை கிண்டல் பண்ணா என்ன ஆகும்? இப்ப இந்த கேள்வி வருது இல்ல, இதனால எவ்வளவு பேருடைய மனது புண்படுது. நீங்க அது அவர்களுடைய நம்பிக்கைன்னு சொல்லி கடந்து போயிருக்கணும். ஆனா parithabangal சேனல் இப்படி தொடர்ச்சியாக அவர்களை துன்புறுத்துவது போல அவங்கள வந்து அதுவும் குறிப்பிட்ட ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்ட அவாள்னு சொல்லியே நீங்க வம்பிழுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து எவ்வளவு கீழ்த்தரமானது. உணவு உரிமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. அப்படி அவர்களுடைய உணவு உரிமை அவர்களுக்கானது. அதுல போய் நம்ம தலையிடுறதுல என்ன மாண்பு இருக்குது? அது மாதிரி அது மாண்பு கிடையாது, இது நம்முடைய மரபு கிடையாது. அது அவங்களுக்கு தயிர் சோறு தான் பிடிக்குதான் தயிர் சோறு திங்கட்டும். அவங்க மாட்டு சாணி தான் திங்கிறாங்கன்னா தின்னுட்டு போகட்டுமே, மாட்டு மூத்திரம் குடிக்கிறாங்கன்னா குடிச்சிட்டு போகட்டும். அதை ஏன் நீங்க கேலி கிண்டல் பண்றீங்க? அப்படித்தானே நம்ம கேட்க தோணுது. என்ன பண்றது, இப்படி பேசணும்னு தோணுது. ஆனா அப்படி நமக்கு வராது.
அவங்களுக்கு மனது புண்பட்டு தான். யாருக்கு? இந்துக்கள் மனது புண்படும் விதமாக இந்த parithabangal சேனல்ல இப்படி ஒரு காணொலி வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. தமிழ்நாடு பாஜக ஆந்திரா லூல போய் அங்க லூ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. லூ ஏன் லூ? தமிழ்நாட்டில் காவல் நிலையமே இல்லையா லூ? இல்ல தமிழ்நாட்டில் கமிஷனர் லூவே இல்லையா லூ? நீங்க தமிழ்நாட்டில் இங்கேயே புகார் கொடுத்துருக்கலாமே, எதுக்காக ஆந்திராவில் போய் கொடுக்கணும்? அங்கே தான் இருக்கு. என்னன்னா தமிழ்நாட்டில் இந்துக்களாக ஒன்றிணைவோம் அப்படின்னு இவங்க பேசி பேசி பார்த்தாங்க, 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இப்ப இதை வந்து நம்ம பேசுவோடு பொருளாக மாத்துறாங்க. அதாவது parithabangal சேனல், அந்த சேனலை கூப்பிட்டு மிரட்டி அந்த காணொலியை நீங்க நீக்கிடணும், இல்லைன்னா உங்க மீது வழக்கு தொடுப்போம் அப்படின்னு இங்க இருக்கிற சில பேர் அழுத்தம் கொடுத்தா சொல்றாங்க. அதுல குறிப்பிட்ட ஒரு நீதிபதி பேர்லாம் கூட அடிபடுது. அது உண்மையா பொய்யாங்கிற ஆராய்ச்சிக்கு நம்ம போகல. parithabangal சேனல்ல அந்த வீடியோவை டெலிட் பண்ண சொல்லி அழுத்தம் கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் உங்கள்கிட்ட சில கேள்விகளை நாங்க கேட்கிறோம். இப்ப பொதுவான இந்துக்களுடைய மனநிலை பாதிக்கப்படுது. பொதுவான இந்துக்களுக்கு வந்து இது ஒரு எப்படி சொல்றது, ஒரு அசிங்கத்தை தேடி கொடுத்திருக்குது. அவங்க கிண்டல் பண்ணது எங்களுடைய மனதை, ஆழ் மனதை பாதிச்சிருக்கு அப்படிங்கிறீங்கல்ல. அதே பொதுவான இந்துக்கள் கோவில் கருவறைக்குள்ள வரக்கூடாது, நீ சூத்திரன், நீ கோவில் கருவறைக்குள்ள வர்றதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. இதே அந்த அம்மா இருக்கிறாங்கல்ல, இதே அந்த அம்மா பேசினதோ இல்லை இன்னொரு அம்மா பேசினாங்களான்னு தெரியல. அவங்க சொல்றாங்க, கோவில் கருவறைங்கிறது ரொம்ப புனிதமானது, அங்க நாங்க வந்து குளிச்சுட்டு கடவுளுக்கு சேபம் பண்றது அப்படிங்கிறது அது வந்து மிகப்பெரிய ஒரு வரம். அப்படி வந்து எங்களுக்கு நாங்க வந்து அதை பார்க்கிறோம். நீங்கெல்லாம் வந்து குளிக்காம வந்து தொடுவேளா? சாப்பிட்டுட்டு வந்து வெறும் கையால கையை கழுவாம வந்து நீங்க தொடுவேளா? அதை எப்படி நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு ஒரு அம்மா கேட்கறாங்க. ஏன் இதே கோவில் கருவறைக்குள்ள தீட்சிதர் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தானே? ஆசிஃபாங்கிற அந்த குழந்தையை வந்து எங்க வச்சு பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் தானே? அப்பெல்லாம் புனிதத்தன்மை கடலை, அப்பெல்லாம் உங்க மனது புண்படலை, அப்பெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு உள்ளாவல. சூத்திரர்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, கருவறைக்குள்ள வரக்கூடாது, கடவுளை தொடக்கூடாது. அந்த கடவுள் சிலையை சிற்பமாக வடிச்சு கடவுளாக மாத்தியது நாங்க, கோவில் கட்டினது நாங்க. கடைசியில் நாங்க கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது எங்கள் மனது புண்பட்டிருக்காதா? அப்ப உங்களுக்கு இருக்கிறதெல்லாம் மனசு, எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் என்ன மசுரா? அதே போல நீங்கள் சொல்லக்கூடிய கடவுள், அந்த கடவுளுக்கு நீ சொல்ற அந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்யறோம், நாங்களும் செய்யறோம், நாங்களும் மந்திரம் கத்துக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, அதெல்லாம் நாங்க மட்டும்தான் செய்வோம் அப்படின்னு சொல்றீங்களே, அதுல எங்க மனது புண்படாது? நான் வணங்குகின்ற தெய்வம் என்னுடைய முருகன், என்னுடைய சிவன், என்னுடைய காளி, என்னுடைய கடவுள்கள், என்னுடைய முன்னோர்கள், மூதாதைகள், அவர்களுக்கு நாம் மந்திரம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றப்போ எங்க மனது புண்பட்டிருக்காதா? அதை கேள்வி கேட்கறதுக்கு அன்னைக்கு ஏன் இந்த சோக்கால்டு இந்துக்கள், இந்த பொதுநல இந்துக்கள் ஏன் உள்ள வரல? சரி, நீங்க மந்திரம் சொல்றது இதெல்லாம் கூட விடுங்க. இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்கள நீங்க புதிய நாடாளுமன்ற கட்டடம் தொடங்குறீங்க, அங்க பூஜையை போட்டு ஆரம்பிக்கிறீங்க, அங்க அவங்கள கூப்பிடாம அவங்கள புறக்கணிச்சிங்களே, அவங்கள நிராகரிச்சிங்களே, அன்னைக்கு இந்துக்களோட மனநிலையெல்லாம் புண்படலையா? இல்ல இதே குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் இருந்தார், அவரை கோவிலுக்குள்ள உள்ள விடாம வெளியிலேயே நிக்க வச்சு வழிபாடு செய்ய வச்சு அனுப்புனீங்களே, அன்னைக்கு இந்துக்களுடைய மனது ஒட்டுமொத்தமாக புண்படல? ஒரு சக இந்துவை கோயிலுக்குள்ள விடாம இப்படி வெளியில நிறுத்தி வச்சு அசிங்கப்படுத்துறீங்களே, உங்களுடைய சனாதன புத்தியை, உங்களுடைய சங்கி புத்தியை குடியரசுத் தலைவர்கிட்ட நீங்க காட்டுறீங்கன்னா சாதாரண குடிமக்கள்கிட்ட காட்ட மாட்டீங்களா? அன்னைக்கு இந்த சோக்கால்டு இந்துக்கள், அன்னைக்கு இன்னைக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த அறிவாளிகள் அன்னைக்கு ஏன் நீங்க பேசல? அதே உங்க வர்ணாசிரம தர்மத்துல நீயும் மனிதன், நானும் மனிதன். எப்படி காட்டில் வந்து விலங்குகள் எல்லாமே, எல்லா விலங்குகளும் ஒண்ணுதானோ, ஆறு எல்லா விலங்குகளுக்கும் எப்படி பொதுவோ அதுபோல இங்க இருக்கிற காற்று, இங்க இருக்கிற நிலம், இங்க இருக்கிற நீர், இங்க இருக்கிற எல்லா உரிமைகளும் எல்லாருக்கும் சமம். அப்படி இருக்கிற எங்களை பொது வீதியில நடக்கக்கூடாது, பொது குளத்துல வந்து தண்ணி எடுக்கக்கூடாது அப்படின்னு உன்னுடைய மனு தர்மம் சொல்லிச்சுல்ல, அதை கடைபிடிச்சுக்கிட்டு எத்தனை தலைமுறை நீங்க காவு வாங்குனீங்க. அப்பெல்லாம் இந்துக்கள் மனது புண்படாது, அப்பெல்லாம் நாங்கள் வருத்தப்பட்டிருக்க மாட்டோம். இந்த 1000 ஆண்டுகளுக்கு மேல் நாங்கள் அடிமையாக இருந்தோம். அந்த 1000 ஆண்டுகள் எங்களுக்கு எவ்வளோ வழியை கொடுத்துருக்குறோம். எங்களை படிக்க விட மாட்டேன்னா, எங்களுக்கு பொது குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு, பொதுவான வீதியில் நடக்கக்கூடாதுன்னு, இன்ன வரைக்கும் அந்த சனாதனத்தை நீ கையில் வச்சிருக்கில்ல, இன்ன வரைக்கும் அந்த சாதிய கட்டமைப்பு கையில் வச்சிருக்கில்ல, அதில் இந்துக்கள் மனது பாதிக்கப்படாது. பெரம்பலூர் மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு பெரம்பலூர் மாவட்டம், அதே போல விழுப்புரம் மாவட்டங்களில் இன்னைக்கும் அந்த மேல் சாதி ஆண்ட பரம்பரைன்னு சோக்கால்னு சொல்லக்கூடிய அந்த தெருவழியாக சூத்திரர்கள் இவர்கள் அழைக்கின்ற பிற்படுத்தப்பட்டோரோ அல்லது தாழ்த்தப்பட்டோரோ யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்க தெருவழியா கூட இன்ன வரைக்கும் பாடியை கொண்டு போக கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்றானே, இதுலெல்லாம் மற்றவர்கள் மனது புண்படாது, அந்த இறந்தவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய மனது பாதிக்கப்படாது, அவங்களும் இந்துக்கள் தானே. அதுக்காக என்னைக்காவது இந்த பிஜேபி குரல் கொடுத்திருக்கா? என்னைக்காவது நீங்க பேசிருக்கீங்களா? அதை விட்டுட்டு இன்னைக்கு என்னடா வந்தோம் அப்படின்னு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வேகமா போய் ஆந்திராவில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. இப்படி எவ்வளவோ சொல்லிக்கிட்டே போகலாம். அவளுக்கு மட்டும்தான் எல்லா உரிமை, அவளுக்கு மட்டும்தான் எல்லாம் அப்படின்னா அவளுக்கு மட்டும்தான் மூளை இருக்கு. நீ உன் மனு தர்மத்துல சொல்லியிருக்குது இல்ல, நாங்க ஒரு தவறு செய்தா, அதாவது சூத்திரர்களோ வைசியர்களோ அவங்கெல்லாம் தவறு செய்தா அதுவும் வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி தண்டனையா. அதாவது சத்திரியன் தப்பு பண்ணா அவனுக்கு ஒரு தண்டனை, வைசியன் தப்பு பண்ணா அதுக்கு ஒரு தண்டனை, சூத்திரன் தப்பு பண்ணா அதுக்கு ஒரு தண்டனை, பஞ்சமன் தப்பு பண்ணா அவனை கொலையே பண்ணிடணும். ஒரு சாதாரண சின்ன விஷயமா இருக்கலாம், குளத்துல போய் தண்ணி எடுத்துட்டான் அப்படின்னா உடனே அவனுக்கு வந்து உச்சபட்ச தண்டனை, மரண தண்டனை கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னியே, அன்னைக்கு சோக்கால்டு இந்துக்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காது. உன்னுடைய மனு சாஸ்திரம் இன்னமும் சொல்லுது இல்ல, அவள் கற்பழிப்பே செஞ்சிட்டாலும் அவளுக்கு குடுமையை மட்டும் நறுக்கி விடணும், ஆனா அதே கற்பழிப்பை வேற யாராவது செஞ்சுட்டா அவங்கள கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல, உங்க மனு தர்மம் சொல்லுதுல்ல, இது என்னடா நியாயம்? அதுல மற்ற இந்துக்களுடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காது, மற்ற இந்துக்களுடைய மனங்கள் புண்பட்டிருக்காது, இதுலெல்லாம் பாதிப்பாகாது. இந்த லட்டு விஷயத்தை எடுத்து பேசிட்டாங்க அப்படின்னு பாதிப்பு வந்துருச்சுங்க. எப்படிங்க எங்க மனது புண்படுற அளவுக்கு நீங்க பண்ணலாம்? 800க்கும் மேற்பட்ட மீனவன் கடலில் சுட்டுக் கொல்லப்பட்டான்ல, அவங்க எத்தனை பேர் இந்துக்கள் இருந்தா? எத்தனை இந்துக்கள் இருக்கிறான்? அந்த இந்துக்களுக்காக இந்த இந்துக்கள், சோக்கால்டு இந்துக்கள் ஒரு நாள் பேசியதுண்டா? இப்ப அங்க இலங்கையில ஆட்சி மாறிடுச்சு, அதிகாரம் மாறிடுச்சு, அதிபர் மாறிட்டாரு. அதிபர் மாறின அடுத்த 2-3 நாள்ல எங்களுடைய மீனவர்களை துப்பாக்கியை காட்டி சுட்டு பயமுறுத்தி அனுப்புனானே சோக்கால்டு இந்துக்கள். ராமேஸ்வரம் மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் இங்கிருந்து ராமேஸ்வரத்துக்கு போனா புண்ணியம் கிடைக்கும், அங்க போய் ராமர் கோயிலில் வந்து ராமர் பாதத்துல கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவி விட்டு அந்த தண்ணியை எடுத்து குடிச்சா நல்லதா நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நம்பிக்கை வைத்து பேசக்கூடிய இந்த சங்கிகள் அந்த ராமேஸ்வரத்தை சார்ந்த மீனவர்களை சுட்டுக் கொல்றானே, அதை ஏன்டா நீங்க கேள்வி கேட்கல? முல்லை பெரியாறுல தண்ணி கேட்கும் பொழுது அங்கிருந்து இந்துக்களை தான் அடிச்சு விரட்டினா மலையாளி, அன்னைக்கு நீ கேட்க வேண்டியதானே, என்னங்க ஒரு சக இந்து அடிச்சு விரட்டுறீங்க, ஏன் அப்படிலாம் அடிச்சு விரட்டுறீங்க, சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில ஊத்தி அனுப்பலாமா, செங்கோட்டை பார்டர் வரைக்கும் நீங்க எப்படி அடிச்சு துரத்துனீங்க அப்படின்ற கேள்வியை அன்னைக்கு சோக்கால் இந்துக்கள் கேட்டிருக்க வேண்டியதானே. கன்னட இனவெறியர்கள் இங்கிருந்து வண்டி ஓட்டிட்டு போனவன காவிரி ஆத்துல தண்ணி கொடுக்குறான்னு கேட்டதுக்கு வண்டி ஓட்டிட்டு போனவன நடுசாலையில நிர்வாணப்படுத்தி, அரை நிர்வாணப்படுத்தி அடிச்சானே.
அன்னைக்கு நீ கேட்டிருக்க வேண்டியதானே, சோக்கால்டு இந்துக்கள் எப்படி நீங்க வந்து இப்படி பண்ணலாம்? அங்க படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து முட்டி போட வச்சு காணொலி எடுத்து அனுப்புனானே, கர்நாடகா எங்களுதுன்னு சொல்லுன்னு சொல்லி அடிச்சான கன்னட. அன்னைக்கு நீ சோக்கால்டு இந்துக்கள், ஏங்க ஒரு இந்துவாக இருந்துகிட்டு ஒரு இன்னொரு இந்துவை மண்டியிட வச்சு அரை நிர்வாணப்படுத்தி இப்படிலாம் நீங்க அசிங்கப்படுத்தக்கூடாது, இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய மனநிலை பாதிக்கப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தை பேசியிருக்கியா? ஆந்திர காட்டுக்குள்ள 20 தமிழர்களை நாயை சுடுற மாதிரி சுட்டானே, அதுல எல்லாரும் இந்துக்கள் தான். அந்த இந்துக்களை ஏன் சுட்டு கொன்ன அப்படின்னு இதே லூ போட்டு இன்னைக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீல்ல லூ, அந்த லூ அன்னைக்கு நீ அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து கேட்டிருக்க வேண்டியதானே லூ. எப்படி நீங்க சம்மரம் வெட்ட வந்தவங்களை நீங்க கைது பண்ணீங்க, எப்படி சுட்டீங்க, வெட்ட கூட்டிட்டு வந்தவன் எங்க அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த சோக்கால் இந்துக்கள் என்னைக்காவது கேட்டிருப்பானா? எதையுமே கேட்க மாட்டான். ஆனா இதை ஓட்டிட்டாங்க, இவங்களை கலாய்ச்சிட்டாங்க, இவங்க மனசு புண்படுற மாதிரி நடந்துட்டாங்க. உடனே கம்ப்ளைண்ட், உடனே கைது பண்ணணும், சேனலை முடக்கணும், parithabangal சேனலை இழுத்து மூடிடணும். parithabangal சேனலை இழுத்து மூடிட்டா எல்லாரும் அப்படியே அமைதியாயிருவாங்களா? இதுக்கு முன்னாடி parithabangal சேனல்ல இதை மட்டும் தான் செய்யறாங்களா அப்படின்னா இல்ல. சட்டையராக அவங்க கோபியும் சுதாகரும் பல விஷயங்களை, பல சமூக கருத்துக்களை, சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை நிறைய எடுத்து பேசியிருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் சிரிப்பு வந்துச்சு. கமலஹாசனை ஓட்டினா உட்காந்துட்டு இந்தியன் 2 படத்தை ஓட்டிட்டா வச்சு செஞ்சுட்டா அப்படின்னு சிரிக்கிறது. திமுகவை திராவிடத்தை பேசிட்டாங்க அப்படின்னா உடனே திராவிடத்தை செஞ்சுட்டா, திராவிடத்தை சிதைச்சிட்டா பாருங்க, சூப்பரா பண்றா அந்த கோபியும் சுதாகரும் அப்படின்னு அன்னைக்கு பல்ல போட்டு இழிக்கிறது. ஆனா அதுவே அவங்க பக்கம் திரும்பிட்டா உடனே கோவப்படுறது, எங்களுடைய மனது புண்படும் அளவிற்கு இதெல்லாம் அனுமதிக்க கூடாது. என்னன்னே உங்களுக்கு தெரியாது, லட்டு விஷயத்துல என்ன நடந்துச்சுன்றது தெரியாது. ஆனா போட்டு கொந்தளிக்கிறது, கொதிக்கிறது. இதுல அந்த புனிதம் கெட்டுருச்சு, இந்த புனிதம் கெட்டுருச்சு, ஒரு வெங்காயமும் இல்லை. இன்னைக்கு ஒரு சில பேர் ஒரு பக்கம் அவாள் வந்து parithabangal சேனலை வந்து மிரட்டுறதை வந்து ஒரு முற்போக்குவாதிகள் கண்டிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு சிரிப்பா இருக்கு. கண்டிக்கிறவெல்லாம் யாரு தெரியும்ல? திமுகவுடைய அல்லக்கை உடன்பிறப்புகள். அந்த அல்லக்கை உடன்பிறப்புகள் இன்னைக்கு கோபி சுதாகர் நீக்குன அந்த காணொலியை மறுபடியும் எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. இப்போ மறுபடியும் அவங்க மேல வழக்கு விழுக போகுது. இப்போ அவங்க திருப்பி அவங்க போய் சிறைக்கு போகணும், இல்லை ஆந்திராவில் போய் கோர்ட் அட்டன் பண்ணணும். அதை அவங்களுக்கு நடக்க போகுது, கோபிக்கும் சுதாகருக்கும். அதை செஞ்ச வேலை யாருதுன்னா திமுக. இவங்க ஐடி இவங்க எடுத்து அதை பரப்புறாங்க. இன்னைக்கு அவளுக்கு எதிராக வீடியோ வந்துருச்சு அப்படின்னு parithabangal சேனலை எப்படி மிரட்டலாம் அப்படின்னு முற்போக்குத்தனமா பேசக்கூடிய இந்த முட்டாள்கள் உங்களுக்கு எதிராக இதே பரிதாபங்கள்ல ஏற்கனவே மெட்ராஸ் சென்ட்ரலா இருக்கும்பொழுது ஒரு வீடியோ போட்டாங்க. அன்னைக்கு நேரடியாக மெட்ராஸ் சென்ட்ரல் அலுவலகத்துக்கு போய் அந்த காணொலியை நீக்கியே ஆகணும், கழக உடன்பிறப்புகளுடைய மனநிலை பாதிக்கப்படுது, கழக உடன்பிறப்புகள் 200 ரூபாய்க்காக முழு நேரமும் முட்டி தேய நாங்கள் வெம்பாடுபட்டு கஷ்டப்பட்டு ஆட்சி அதிகாரத்திற்கு ஒரு துண்டு சீட்டு முதல்வரை கொண்டு வந்துடலாம்னு இருக்கும் பொழுது நீங்க இப்படி வீடியோ போட்டீங்கன்னா எப்படி அவர் முதல்வர் ஆவார்? எப்படி நாங்கள் வந்து ஆட்டையை போட முடியும்? எப்படி நாங்கள் மணலை திருடி விற்க முடியும்? எப்படி மலையை உடச்சு விற்க முடியும்? எப்படி நாங்கள் பத்திரத்தை திருட முடியும்? எப்படி இடங்களை நாங்கள் ஆட்டையை போட முடியும்? இப்படி பல இருக்குதுங்க. சரக்கு விற்க முடியும், இது லாட்டரி டிக்கெட் ஓட்ட முடியும், அப்புறம் இதெல்லாம் நாங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு அன்னைக்கு போய் மெட்ராஸ் சென்ட்ரல் சேனல்ல மிரட்டினது யார் தெரியுமில? இதே முற்போக்கு முட்டாள் திமுக. இது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி இந்த parithabangal உள்ள இதுக்கு முன்னாடி பிளாக் ஷிப் அவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த பிளாக் ஷிப்பை மிரட்டி உடனடியாக அந்த வீடியோவை டெலிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த பிளாக் ஷிப்பை கூப்பிட்டு திருப்பி அவங்க சேனல்லே ஒரு இதை போட்டு நீங்க இதில் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க பேசுறாங்க கருத்து சுதந்திரத்தை பத்தி, எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கு அப்படின்னு பேசுறது யாரு? திமுக. மீம் போட்ட தம்பி பிரதீப்ப ஒண்ணுமில்ல, நீங்க 1000 ரூபாய் இல்லத்தரசியில கொடுக்கறத அவர் வந்து ஒரு சட்டையராக ஏற்கனவே கவுண்டமணி செந்தில் பண்ண அந்த காமெடியை எடுத்து போட்டு அதை வந்து மீம் டெம்ப்ளேட்டா ரெடி பண்ணாரு. உடனே அவரை விடிய விடிய உடனடியாக இரவோடு இரவா போய் தேடி கைது பண்ணி சிறைப்படுத்தினீங்க. இதுதான் கருத்து சுதந்திரமா? ஒரு மீம் போட்டான் தம்பி காளி, உடனே அவனை தூக்கி சிறைப்படுத்தினீங்க ஒரு பதிவு போட்டதுக்கு. இப்படி எண்ணற்ற பேர் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக, ஏன் கிஷோர் கே சாமியை போட்டீங்க, மாரிதாசை போட்டீங்க, இப்படி நிறைய பேர். அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் என்ன பண்ணாரு? இதே மாதிரி ஒரு சட்டையர் தான். இன்னைக்கு லட்டு மேட்ரு எப்படியோ அன்னைக்கு வந்து துண்டு சீட்டு மேட்ரு ஒன்று, அந்த துண்டு சீட்டு மேட்ரு சம்பந்தமா ஒரு காணொலி ஒன்று வெளியிடுறாங்க. அவரும் நம்ம மாப்பிள்ளை மகிழன் அவங்க ரெண்டு பேரும் ஒரு பேட்டி மாதிரி எடுத்து ஒரு சட்டையர் காணொலி ஒன்று போட்டாங்க. அதுக்கு பத்திக்கிட்டு நவ துவாரங்களையும் பத்திக்கிட்டு எரிந்து இந்த கழக உடன்பிறப்புகள் அதை வேற எவனோ ஒரு பையன் ஒரு தம்பி ஒருத்தன் எடுத்து அதை பதிவு பண்றான். அதாவது சாட்டையில போட்டதை நீக்கியாச்சு, நீக்கினதுக்கு அப்புறம் இன்னொருத்தன் எடுத்து போடுறான். அந்த இதை போட்டு வழக்கை போட்டு இன்று வரை அந்த வழக்கை நடத்திட்டு இருக்குது இதே திமுக இந்த முட்டு பாய்ஸ் தான். நீங்க சொல்லலாமாடா கருத்து சுதந்திரத்தை பத்தி? நீங்க சொல்லலாமா அந்த ஜனநாயகத்தை பத்தி? ஜனநாயகத்துல உரிமை இருக்குதுங்க. மேடையை போட்டு பேசுவான் திக திமுக எல்லாம் மேடையை போட்டு கருத்து சுதந்திரம் எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமை, நாங்கள் எங்கள் குரலை வலுவாக நாங்கள் பதிவு செய்வோம். ஆனா யாராவது சத்தமா அந்த இதே இவங்களுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டாங்கன்னா உடனே அவன் குரலை நசுக்கிறது, உடனே அவனை பிடிச்சி சிறைப்படுத்துறது. இவ்வளவுதான் இவங்களுடைய லட்சணம். இன்னைக்கு parithabangal சேனலுக்காக பேசக்கூடிய திமுகவின் கழக உடன்பிறப்புகள், உங்களுடைய வரலாறை நீங்க படிச்சு பாருங்க, நீங்க எடுத்து பாருங்க. நீங்க வந்து யார் யாரெல்லாம் மிரட்டி இருக்கீங்க, எந்தெந்த சேனல்லாம் போய் மிரட்டி இருக்கீங்க, எந்தெந்த காணொலியா நீக்க சொல்லி நீங்க சில பேரங்கள் பேசியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் நீங்க கொஞ்சம் எடுத்து பாருங்க. அதனால அட்வைஸ் பூக்கள் பண்ற அளவுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. நீங்க ஒரு ஓரமா இருங்க. இன்னொரு பக்கம் இவாள் அவள்லாம் வந்து இன்னைக்கு போராட்டம் பண்றாளாம், அவ வந்து எப்படியாவது நடவடிக்கை எடுத்தே தீரணும், கோபி சுதாகரின் சேனலை இழுத்து மூடிடணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஒரு சேனலை மூடலாம், அடுத்து 10 சேனல்ல அதை போடுவான், இன்னும் பிரபலப்படுத்துவாங்க, இன்னும் பேசுவாங்க. நீங்க அவ்வளவு யோக்கியமானவர்கள், அவ்வளவு நீங்க ஒழுக்க சீலர்கள் அப்படின்னா லட்டுல எவன் நெய்யில எவன் அந்த கலப்படத்தை கலந்தானோ அவனை பிடி, அவனை கைது பண்ண சொல்லு, அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அவனை வந்து நீங்க இந்த மாதிரி மனதை புண்படுத்திட்டான் அப்படின்னா அவன் நிறுவனத்தை இழுத்து மூட சொல்லு, அந்த மாதிரி செய்ய. ஆனால் அந்த நிறுவனத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் அப்படிலாம் இல்லை, நாங்கள் இத்தனை வருஷமா நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எந்த இதுவும் இல்லைன்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. எது உண்மை பொய் அப்படிங்கிறத தீர்மானிக்க வேண்டியது நீதிமன்றங்கள் தானே தவிர நீங்க இல்லை. அதனால அவள் எரிஞ்சால் ஃபேனை போடு மாலா.
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.